Manikandan, இப்போ இங்க விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் போட்டியே போடல, அது பயம் என்பது திமுகவை பார்த்தோ அல்லது மக்களை வாக்காளர்களை பார்த்தோலாம் அல்ல, பாஜகவை பார்த்து பயந்து எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இந்த இடைத்தேர்தலில் போட்டியிடல அப்படிங்கிற விமர்சனத்தை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் முன்வைக்கிறார்.
இது அபத்தமான குற்றச்சாட்டு. கோவை உட்பட பல இடங்கள்ல ரெண்டாயிரத்தி பதினாலுல திமுக மூன்றாம் இடம் போய் பாஜக இரண்டாம் இடம் இருந்ததுங்க பத்து ஆண்டுகளுக்கு முன்பாகவே.
ம்
அதுக்கு பிறகு என்ன வளர்ச்சின்னு பாருங்க, என்ன வெற்றின்னு பாருங்க.
ம்
இப்போ அந்த மூன்றாம் இடத்திலிருந்த திமுக இப்பொழுது வெற்றி பெற்றிருக்கிறது. இரண்டாம் இடத்திலிருந்த அதிமுக இப்ப அங்க தோற்றிருக்கிறது அவ்வளவுதான், வேற இல்லைங்க. அதாவது ஓட்டு சதவீதம் குறைஞ்சிருக்கான்னு பாருங்க. அதாவது அதிமுக வாக்குகள் அங்க என்ன டெபாசிட் போச்சுன்னா, நாட்டினுடைய பிரதமர், உலகளாவிய ஒரு தலைவர் மோடி, அமித்ஷா, ஒட்டுமொத்த அமைச்சர் சகாக்கள் ஒவ்வொரு ஊரா வர்றாங்க, ஒவ்வொரு பகுதியா வர்றாங்க.
ம் ம் ம்
இவர்களெல்லாம் வந்துமே எங்கேயும் வெற்றி பெறவே முடியலைங்க.
ம்
இங்க எடப்பாடி ஒற்றை நபர் தமிழ்நாடு முழுவதும் சுற்றி சுற்றி வந்து ஒரு கோடி வாக்குகள் பெற்றிருக்காங்க. நிறுத்தன வேட்பாளர் எளிய வேட்பாளர் சிங்கை ராமகிருஷ்ணன் யாருமே தெரியாது, அருணாச்சலம் திருப்பூர் யாருமே தெரியாது, கோயம்புத்தூர்ல பொள்ளாச்சி எடுத்துங்க அப்புசாமி யாருமே தெரியாது, கார்த்திக் அப்புசாமி.
ம்
அப்படி ஒவ்வொரு வேட்பாளரும் புதுமுகத்தை நிறுத்தி அதிமுக துணிச்சலா களம் கண்டதுங்க.
ம்
இப்போ ஆளுநரா இருந்தவர் மத்திய அமைச்சர்
ம் இல்ல, அதே அதே துணிச்சல் இப்ப ஏன் இல்லைன்னு கேக்குறாங்க. திரு எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சராக இருந்த போது வெற்றி பெற்ற தொகுதிகளில் ரொம்ப பிரதானமான ஒரு தொகுதியா விக்கிரவாண்டி தொகுதி இருந்தது. அந்த தொகுதியில ஏன் இந்த முறை போட்டியிட்டு அதிமுக தங்களுடைய பலத்தை நிரூபிக்கல அப்படின்னு கேக்குறாங்க.
சார். இதாவது அவருடைய அறிக்கையில தெளிவா சொன்னாங்க, அம்மா இருக்கும் போது ஐந்து சட்டமன்ற தேர்தலில் புறக்கணிச்சாங்க, கலைஞர் கூட புதுக்கோட்டை தேர்தலில் புறக்கணிச்சாரு, ஆர் கே நகர் புறக்கணிச்சாங்க.
ம்
இப்ப எத்தனையோ வரலாறு உண்டு. ஆனா ஏன்னா திமுகவுடைய அராஜகங்களுக்கு அதிமுக உட்படுத்த வேணாங்க தாங்க. இப்ப தேர்தல் நீங்க நான் வெளிப்படையா சொல்றேன் சார், அதிமுக போட்டியில அந்த காரணம் தான் திமுக எளிதாக வெல்லும், சந்தேகமே இல்லை.
இல்ல, அதுதான் கேக்குறாங்க. திரு நாகராஜ் கேக்குறாரு, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலயும் இதே மாதிரியான ஒரு நிலைமை இருந்தா அப்போ அப்பயும் பொது தேர்தலையும் புறக்கணிப்பீங்களா அப்படின்னு கேக்குறாங்க.
நானே சொல்றேன், திமுக தான் வெல்லும். இல்ல அது சார் பொது தேர்தல் வேற சார். எப்படி சார் சொல்றீங்க? பொது தேர்தல் இருநூத்தி முப்பத்தி நாலு முதலமைச்சரா அமர முடியாதுல. இதுல ஒரு ஒரு தொகுதி ஜெயிச்சு அதிமுக என்ன பண்ண போகுதுங்க? என்ன ஆக போகுது? என்ன அரசியல் மாற்றம் வந்துரு? திமுக வீழ்த்திடலாமா?
ம்
இது ஒண்ணு இல்ல, வெறும் பரபரப்பு. மக்கள் மத்தியில ஒரு மாசம் பேச்சு அவ்வளவு முடிஞ்சுங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுங்கிறது நாட்டின் முதலமைச்சர் யார் என்று நடக்கிற போது அன்றைக்கு அதிமுக களம் கண்டு வெல்லுங்க.
இல்ல இந்த இல்ல ஒரு தொகுதியை வாக்கரசியல் நாங்க வாக்கரசியல் பண்ணல அப்படின்னு சொல்ற பாரதிய ஜனதா வேண்டுமானால் நாங்க ஒரு தொகுதியில போட்டியிடல, இந்த வெற்றி தோல்வி எங்களை எதுவும் பண்ணாதுன்னு சொல்லலாம்.
அதற்கான வேலைகளை அதிமுக துவங்கி இருக்கிறது
ஆனா அதிமுக சொல்லலாமா? திண்டுக்கல்ங்கிற ஒரு இடைத்தேர்தலில் போட்டியிட்டு வெற்றி பெற்றுதானே அதிமுக ஆட்சியை பிடிப்பதற்கான ஒரு அடித்தளத்தை அமைச்சிச்சு.
சார். எப்படி சொல்றீங்க? முழுக்க முழுக்க சாதி அரசியல் செய்கிற கட்சி பாமக, மத அரசியல் செய்கிற கட்சி பாஜக. இரண்டுமே இரண்டு கோடிகளாக போயிட்டு நாங்க எந்த வா எதுவுமே பண்ணல, சும்மா மக்களுக்காக தியாகம் பண்றோம் சொல்லுங்க. யாரு நகைப்பில்லைங்களா
இதெல்லாம் இதெல்லாம் எப்ப அதிமுகவுக்கு தெரிய வந்துச்சு? இதே இதே இப்போ இப்போ பாமகவினுடைய வேட்பாளர் அன்புமணி கடந்த முறை அதிமுக வேட்பாளருக்கு களத்தில் இறங்கி வேலை செஞ்சாரு, அப்ப தெரியலையா?
சார்? சார் சார், ரெண்டாயிரத்தி பதினோட கருணாநிதி தலைமையில சாதி கட்சி பூரா ஒண்ணு சேர்ந்தாங்க, அதுக்கு முன்னாடி ஒண்ணு சேர்ந்தாங்க. இது வந்து தேர்தல் ரெண்டாயிரத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலுல இருபத்தி மூன்று கட்சி கூட்டணி சேர்ந்தது.
நான் வரேன் நான் வரேன் சார், உங்களுக்கு ம் ம் சரி.
நாராயணசாமி நாயுடு விவசாயம் உட்பட இருபத்தி மூன்று கட்சி சேர்ந்தாங்க. அதாவது தேர்தல் எதிரி யார் என்பதை பொறுத்து தேர்தல் வியூகத்தை எல்லாம் நினைச்சுக்கிட்டார்.
ம்
ஈஸ்வரன் ஒரு ஜாதி அமைப்பிட்டார். அதாவது இது தவிர்க்க முடியாத விஷயங்க.
யாருமே இப்ப அதை அதை பத்தி பேசவே இல்லையே.
அதனால நாங்க வந்து வாக்கு அரசியல் பண்ணல, இந்த அரசியல் பண்றான்னு தனித்து போக முடியாது.
ம்
அதிமுகவுக்கு இந்த தேர்தல் தேவையற்றது.
ம்
தேவையற்ற சர்ச்சையிலிருந்து அதிமுக விலகி நிற்கிறது.
ம்
ஜனநாயக படுகொலை என்பதை மக்கள் மத்தியில அம்பலப்படுத்துவதற்கான வாய்ப்பை இந்த தேர்தலில் அதிமுக உருவாகி இருக்கிறது.
ம் ம் எப்படி எப்படி நிரூபிப்பீங்க அதை? தேர்தலில் போட்டியிட்டு நிரூபிச்சிருந்தா ஓகே, தேர்தலில் போட்டியிடாம எப்படி நிரூபிப்பீங்க?
சார், மக்கள் நீங்க ஒண்ணு இல்ல, திரும சார் திருமங்கலம் இல்ல இல்ல திருமங்கலம் தொகுதியில மிகப்பெரிய வெற்றியை திமுக வெற்றுதுங்க. அடுத்ததே என்ன பாருங்க, படுதோடு தெரிஞ்சுதுங்க.
ம்
அதே மாதிரிதான் பெண்ணாகரத்துல அதிமுக டெபாசிட் போச்சு, திமுக மாபெரும் வெற்றி.
ம்
அடுத்த முறை அந்த திமுக டெபாசிட் வந்து அதிமுக வெற்றி பெற்று ஆட்சி அமைக்குதுங்க.
ம் இது எல்லாமே நம்ம போட்டியிட்டு இருந்து பேசியிருந்தா சரி சார், ஆனா போட்டியே இல்லாமல் பேசுவதுங்கிறது பொருத்தமா இருக்குமாங்கிறது தான்.
எப்படி சொல்லுவீங்க சார்? ஒரு
சரி.
சார், போட்டி எல்லாம் யாரெல்லாம் வேற பேசுறேன்னு சொல்லுங்க. கருணாநிதி பேசுறியா, அம்மா பேசுறியா, எம்ஜிஆர் பேசுறியா?
ம் ம்
யாரெல்லாம் புறக்கணி பண்ணல? இப்ப எம்ஜிஆர் புறக்கணிச்சு வரலாறு உண்டு சார்.
சரி சரி, ஓகே மணிகண்டன் பேசலாம்.
யாரு பண்ணலன்னு சொல்லுங்க சார். தேர்தல் புறக்கணிப்பு என்பதோ தேர்தல் பங்கேற்பு ஒட்டுமொத்தமா பண்ணல.
ம்
தமிழ்நாடு அரசியல்ல இருநூத்தி மூணு தொகுதி நிக்கலன்னு சொன்னா நீ சொல்லலாம், அது வந்து மொத்தமா ஜனநாயகத்துல ஆபத்து.
சரி சரி. ம்
ஒரு தொகுதியில் போட்டிகள் என்பதை வைத்துக் கொண்டே அதிமுகவுக்கு அவப்பெயர் என்றோ இது தவறு என்றோ குறிப்பிடுவது அதிமுக மீது வேண்டும் என்று காழ்ப்புணர்ச்சியில் பேசுகிற அரசியல் தான்.
ம் சரி, நன்றி மணிகண்டன். சூர்யா.